வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு கடுமையாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வந்து ஒரு பெரிய வரலாறு காணாத அளவுக்கு சரிவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை திடீர்னு சரிஞ்சு எண்பத்தி ஓராயிரத்து ஐம்பது புள்ளிகளில் காணப்படுது. இன்று மட்டும் நமக்கு வந்து எழுநூறு புள்ளிகள் சரிஞ்சு காணப்படுது. இப்படி இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் இருந்து எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகள் சரிஞ்சதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு வந்து இந்திய பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மீண்டும் எந்த நேரத்திலையும் எழுச்சி பெற வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு பத்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற விலை நிலவரத்தில் அதிரடியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தைந்தாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு ஐயாயிரத்து முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இன்னைய நிலவரத்தை பேஸ் பண்ணி சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறாவும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமாக எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஐயாயிரத்து நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை இந்திய பங்குச்சந்தை கிடுகிடுன்னு சரிஞ்சாலும் அமெரிக்க பங்குச்சந்தையும் சரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னுமே அந்த அமெரிக்க பங்குச்சந்தை நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு மேலேயே இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அமெரிக்க பங்குச்சந்தை நாற்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா டாடா குழுமத்தின் நிறுவனமான ட்ரெண்ட் லிமிடெட் சிறப்பாக செயல்பட்டு அதன் முதலீட்டாளர்களுக்கு பணமழையை பொழிந்து வருகிறது. இந்நிறுவனத்தின் பங்குகளில் முதலீட்டாளர்கள் கோடீஸ்வரர்களாக்கியுள்ளது. அது மட்டுமின்றி அதன் பங்குகளின் விலையும் அதிகரித்துள்ளது. தற்போது அந்த டாடா நிறுவனத்தின் ட்ரங்கு ட்ரெண்டிங் பங்கு விலை கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து மடங்கு அதிகரித்து ரூபாய் ஏழாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.